நல்ல தலைவன் இல்லாதயா தமிழ்நாடு தவிக்குது.
விஜயை தவிர வேறு யாருக்கும் தகுதி இல்லை. நல்ல தலைவர் யார்? நல்ல தலைவர்களை விஜய் உருவாக்குவாரா? மாணவர்கள் தான் தலைவராக வேண்டும், மாணவர்கள் தான் தலைமை தாங்க வேண்டும், மாணவர்கள் தான் 234 தொகுதிகளிலும் தலைமை தாங்க வேண்டும். கருத்து சொல்லுவதற்கு பல ஆயிரம் பேர் இருக்காங்க, செயல்படுத்துவதற்கு தான் சிலர் வேண்டும். 180 கோடி ரூபாய், 500 கோடி ரூபாய் வியாபாரம்.
நான் ஆட்சிக்கு வந்தா பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரேன்னு அது ஒரு சொல்லியிருக்கலாம்.
ஏன்னா கள்ளக்குறிச்சி திமுக மீது விழுந்த ஒரு கரும் புள்ளி. உதயநிதிக்கு எதிர்கருத்தாக கூட்டம் சேர்க்கக்கூடிய யாரும் இருக்கக்கூடாது. ஒரு நாற்காலி விஜய் நாற்காலியா, இல்லை சீமான் நாற்காலியா, அன்புமணி நாற்காலியா? சீமான் விஜய் கூட்டணி வருவதற்கு 100% வாய்ப்பே இல்லை. விஜயுடைய அரசியல் எதை நோக்கி போக போகிறது என்பதுதான் பெரிய கேள்வி. உன்னுடைய நண்பன் யார், எதிரி யார், நீ யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது.
யாரு போட்டு? NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணா வந்திருக்கார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
விஜயின் கல்வி விருது இன்றைக்கு பாத்தீங்கன்னா இளைஞர்களுக்கு வந்து அவர் உண்மையில சென்ற ஆண்டு போல கௌரவப்படுத்தினாரு. காலையிலே அதிகாலையிலே எழுந்து அந்த மண்டபத்துக்கு போயிட்டு அந்த மாணவர்கள் பெற்றோட கலந்துரையாடினார். அதுல வந்து 2-3 கருத்துக்கள் பேசினார். முதல் வந்து என்னன்னா, ஒரு நல்ல தலைவன் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல தலைவன் இல்லாதயா தமிழ்நாடு தவிக்குது.
விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு ஆலோசனை குழு, அரசியல் ஆலோசனை குழு. அந்த அரசியல் ஆலோசனை குழு தமிழக அரசியல் கள நிலவரங்களை அவருக்கு விரிவாக விவரிக்கிற பொழுது தமிழ்நாடு அரசியல் களம் மிகப்பெரிய வெற்றிடம் ஏற்பட்டிருக்கு. அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு விஜயை தவிர வேறு யாருக்கும் தகுதி இல்லை. இப்படியான கருத்துக்களை அவரிடம் சொல்லப்பட்டிருக்கு. இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இப்படி பல கட்சியை சார்ந்த தலைவர்கள் திமுக அதிமுகவிடம் சார்ந்து நிற்பதாலே தங்களுடைய தனித்தன்மையை இழந்து விடுகிறார்கள். இது அவர்களுக்கு கொள்கை ரீதியாக ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி மற்ற கட்சிகள் அனைவருமே திமுகவோடு கூட்டணி சேரல, அதிமுகவோடு கூட்டணி சேரணும். அதை தாண்டி சொந்த காலில் நிற்பதற்கான தளம் இல்லை, களம் இல்லை. இதுதான் விஜயினுடைய அந்த உரையினுடைய சுருக்கம். இதை புஸ்ஸி ஆனந்துக்கு சுற்றி இருக்கக்கூடிய ஒரு கற்றறிந்த அரசியல் தெரிந்தவர்கள் சொல்லுகிற கருத்து. சரி, அது உண்மை, ஒத்துக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த இடத்தை விஜய் நிரப்புவாரா? அதுதான் அடுத்த கேள்வி. நல்ல தலைவர்களே இல்லை. சரி, நல்ல தலைவர் யார்? நல்ல தலைவர், நல்ல தலைவர்களை விஜய் உருவாக்குவாரா? அவரு மாணவர்களை தேர்ந்தெடுத்து 234 தொகுதிகளிலும் தலைவரை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு. இதுதான். அப்ப இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் ஒளிந்திருக்கு. அது என்ன அரசியல்னா, 1967 அண்ணா ஆட்சிக்கு வருவதற்கு இந்திய எதிர்ப்பு மாணவர் போராட்டம் தான் கை கொடுத்து.
கை கொடுத்தது,
இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் போறாங்க, அன்னைக்கு மாணவர் தலைவர்கள் தான். யாரு?
எல்லாமே துரைமுருகன்ல இருந்து எல்லாமே.
எல்லாருமே. துரைமுருகன், வைகோ, திருச்சி சிவா, பொன்முடி, இப்படி இருக்கக்கூடிய திமுக முன்னணி தலைவர்கள் பூரா அன்னைக்கு மாணவர் பச்சை பாச ஸ்டூடெண்ட் தான்.
ஆமா,
பொன்முத்து, மதுரை ஸ்டூடெண்ட், இப்படி எல்லாம் ஒவ்வொரு ஊரையும் மாணவர் தலைவர்கள் தான் போராட்டத்தை நடத்தினார்கள். இப்ப அதே இலக்கு இப்போ 2026 இன்று கூடின அந்த மாணவர்கள் பூரா வாக்குரிமை வந்துடும். மாணவர்களுக்கு மாணவிகளுக்கும் வாக்குரிமை வந்துடும்.
வாக்குரிமை.
இளம் வாக்காளர்கள் 20% பேர் வரான். இவர்களுடைய வாக்கு விஜயை நோக்கி திருப்ப வேண்டும் என்பதுதான் அந்த ஆலோசனை குழு அவருக்கு ஆலோசனை சொல்லியிருக்கு. அப்போ மாணவர்கள் தான் தலைவராக வேண்டும், மாணவர்கள் தான் தலைமை தாங்க வேண்டும்.
படித்தவர்கள் தான் வர வேண்டும் சொல்லியிருக்காரு.
இதெல்லாமே அந்த மாணவர்கள் நோக்கி 67 அண்ணா ஆட்சி அமைவதற்கு, கருணாநிதி முதலமைச்சராவதற்கு, எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஓபிஎஸ், இபிஎஸ் எல்லாத்துக்கும் அடித்தளமிட்டது எது? மாணவர் போராட்டம் தான்.
மாணவர்கள் தான்.
தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக.
துப்பாக்கி சூடு.
ம்.
அப்போ முதலமைச்சராக இருந்தவர் பக்தவச்சலம்.
ம்.
பக்தவச்சலம் மாணவர்களை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தினார்.
ம். ம்.
நீங்க அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகு மாணவர்கள் போராட்டத்துல ஒரு பஸ் கொளுத்தப்படுகிறது.
ம். ம்.
அப்ப ஐஜி தான், டிஜிபி கிடையாது.
ம். ஆமா.
ஐஜி போய் அண்ணாவிட்ட கேட்கிறாரு, மாணவர்கள் கலவரம் கட்டுப்படுத்த முடியவில்லை, துப்பாக்கி சூடு நடத்துவதற்கு அனுமதி கொடுங்கள்.
ம். ம்.
அண்ணா சொன்னார், பஸ் எரிந்து விட்டால் வேறு பஸ் வாங்கி கொள்ளலாம், மாணவன் இறந்து விட்டால்
மாணவன் வேறு மாணவனை நாம் பெற முடியாது.
அவன் அப்பா அம்மாவுக்கு, அவனுடைய பெற்றோருக்கு வேறு மாணவனை நம்மால் தர முடியாது.
ம். ம். தர முடியாது.
இதுதான் அண்ணாவுடைய வாசகம்.
ம்.
அப்போ அண்ணாவுக்கு அந்த வழி தெரியும்.
தெரியும்.
ஏன்னா இந்தி போராட்டம் 65, 6, 7 முழுக்க முழுக்க அன்னைக்கு திமுக மாணவர்கள் தான் அந்த போராட்டத்தை நடத்தினாங்க.
ம். ம். போராட்டம்.
இந்த வரலாறு விஜய்க்கு சொல்லப்பட்ட பிறகு மாணவர்கள் தான் 234 தொகுதிகளிலும் தலைமை தாங்க வேண்டும்.
ம். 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 ம்.
உலகம் முழுக்க மாணவர் போராட்டம் தான், அசாம்ல மாணவர் போராட்டம் தான்.
எல்லா மாநிலத்தையும். அதே போல இன்னொன்னு சொல்லியிருக்காரு. அதாவது வந்து ரொம்ப அருமையான ஆழமான ஒரு கருத்து. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து போதை பழக்கத்துக்கு வந்து மாணவர்கள் நிறைய பேர் வந்து அடிமையா இருக்காங்க. இது வேதனையான ஒரு விஷயம். நான் ஒரு தந்தையாகவும் ஒரு கட்சி தலைவனாகவும் வந்து இது வருத்தத்தோடு தெரிவிக்கிறேன். அதுக்காக வந்து நான் தமிழக வந்து அரசை மட்டும் நான் குற்றம் சாட்டல, மாணவர்கள் அவரவர்கள் வந்து தன்னுடைய இது வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு. அதனால ஒரு பேசும் பொருளா அமைஞ்சு இருக்குங்க.
இல்ல, அதை தாண்டி கருத்து சொல்லுவதற்கு பல ஆயிரம் பேர் இருக்காங்க, செயல்படுத்துவதற்கு தான் சிலர் வேண்டும்.
ம். ம். ம்.
இவர் கள்ளக்குறிச்சிக்கு போன பொழுது என்னுடைய ஆட்சி அமைந்தால் மது விலக்கு அமுல்படுத்தப்படுங்கிற வாக்குறுதியை சொல்லலை.
ம். ம். ம்.
இறந்து போன அந்த மாணவன், அந்த குடும்பத்துல பல மாணவன் இருக்கான்.
ம்.
50 பேர் மரணம், 50 பேர் நடைபெணம், 100 குடும்பம் இருக்கு.
ம். ம். ம்.
எப்படியா ஒரு குடும்பத்துக்கு ஒரு மாணவன் போட்டா 100 மாணவன் இருக்கான்.
ம்.
இந்த மாணவனை 150 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற விஜய் எத்தனை பேரை தத்தெடுத்தார்?
ம். ம். ம்.
எத்தனை பேரை எதிர்கால நம்பிக்கை ஊட்டும் வகையில் அவர்களுக்கு வழிகாட்டினார்?
ம். ம்.
இப்படி ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
180 கோடி ரூபாய், 500 கோடி ரூபாய் வியாபாரம் எல்லா மனிதனும் செஞ்சிட முடியாது.
ம். ம்.
எல்லாருமே இந்த உச்சத்துக்கு போயிட முடியாது.
செஞ்சிட முடியும். ம்.
இந்த உச்சத்துக்கு உங்களை கொண்டு போனவர் யார்? ரசிகன் தான்.
மக்கள் ரசிகன் தான்.
இந்த ரசிகனுடைய குடும்பம் அது 100 பேர், அது எத்தனை பேர் விஜய் ரசிகர் இருக்கான்?
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அவர்களை ஏன் நீங்க தத்தெடுக்கல?
ம்.
அவர்களுக்கு ஏன் உதவி செய்யல?
ம்.
அரசு உதவி என்பது வேறு, விஜயுடைய உதவி என்ன? விஜய் இப்ப திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் அனைத்து கட்சி மேல வெறுப்படைகிறவன் தான் விஜய்கிட்ட வரும்.
விஜய்க்கு வரும்.
அப்போ விஜய் இந்த இளைய தலைமுறைக்கு அக்கறையோடு அறிவுரை சொல்வதற்கு கள்ளக்குறிச்சி போனவர் ஒரு 10 மாணவனை தத்தெடுத்திருக்கணும். இல்லைன்னா மாணவனுக்கு கல்வி கட்டணம் கட்டப்பட்டிருக்கணும். இதுல எந்த தகவலும் இல்லையே. பணம் இல்லையா?
அதே போல வந்து அவரும் சொல்லியிருக்கலாம்.
பணம் இல்லையா?
நீங்க சொன்ன போல நான் ஆட்சிக்கு வந்தா பூர்ண மதுவிலக்கை கொண்டு வரேன்னு அது ஒரு சொல்லியிருக்கலாம். ஆனா அது அரசியல் பேசாம வந்துட்டாரு. ஆனா இதன் தொடர்ச்சியாக நாளைக்கு வந்து சட்டப்பேரவையில வந்து மதுவிலக்கு திருத்த சட்டம் வந்து முதலமைச்சர் வந்து நாளைக்கு அறிமுகப்படுத்த போறாரு. அதாவது கடுமையான சட்டங்கள் கொண்டு வரணும் போதைப் பொருளுக்கு எதிரான. இது ஒரு விஜயுடைய குரலா கூட பார்க்கலாமா?
இல்ல, விஜயுடைய குரலை திமுக
ஏன்னா இன்றைக்கு அவர் பதிவு பண்றாரு மாணவர்கள் மத்தியில. முதலமைச்சரும் இன்றைக்கு தான் அதை வந்து தகவல் தெரிவிக்கிறார். நாளைக்கு வந்து அது போல ஒரு சட்டம் கொண்டு வரலாம், திருத்தம் சட்டம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, விஜய் உடைய குரலுக்கு முதலமைச்சர் வந்து செவி சாய்க்க மாட்டார். அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. திமுகவுக்கு அந்த ஒரு நோக்கம் இருக்கு. ஏன்னா கள்ளக்குறிச்சி திமுக மீது விழுந்த ஒரு கரும்புள்ளி. இந்த கரும்புள்ளியை தொலைக்கணும்னா ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்,
கடுமையான சட்டத்தை கொண்டு வரணும்.
இப்ப நீங்க விஜய் திமுகவுடைய பெரிய எதிரியா பார்க்கப்படுது. ஏன்னா எதிர்கால அரசியல் 10 ஆண்டு காலத்துக்கு பிறகு அரசியல் வந்து உதயநிதி கட்டுப்பாட்டுல போயிடும். இப்போ 70 வயதான முதலமைச்சர் 80 வயதாயிரும். அப்போ ஓய்வெடுக்கக்கூடிய நிலையில தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம், சூறாவளி சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய உடல்நிலை ஒத்துக்காது. கலைஞர் ஓய்வுக்கு போன பிறகு மகனை இறக்கி விட்டார்.
ஆமா.
இப்ப அதே நிலைமை தான் ஸ்டாலினுக்கும். அவரு மகன் தான் களத்துல இறங்க போறாரு. அப்போ எதிராக இருக்கக்கூடியவர் யார்? இப்படி ஒரு கேள்வி.
விஜய்.
உதயநிதி வர்சஸ் விஜய். அடுத்த இளம் தலைவர்கள் கூட அதிகாரத்தில் இருப்பாங்க கட்சியில. வைகோ கட்சிக்கு துரை வைகோ வந்துருவாரு, அன்புமணி வந்துருவாரு பாமகவுக்கு, திருமாவளவன், சீமான், வேல்முருகன், இப்படி எல்லாம் 50 வயதை தொட்டும் தொடாமலும் இருக்கக்கூடியவர்கள் பூரா அரசியல் களத்துக்கு வந்துருவாங்க.
துரை இருப்பாங்க.
அப்போ உதயநிதிக்கு எதிர்கருத்தாக கூட்டம் சேர்க்கக்கூடிய யாரும் இருக்கக்கூடாது. இந்த கட்சிகளுக்கு திமுக கூட்டணினா உதயநிதி தான் தலைமை தாங்கணும், எதிர்கருத்தே வரக்கூடாது.
எதுக்கிறது?
இது இன்னைக்கு தொலைக்காட்சி அலுவலகங்களுக்கு திமுக தரப்புல விஜய் விஷயத்த ஒரு 2 நிமிஷம் காமிச்சிட்டு விட்டுருங்க, திருப்பி திருப்பி ஏன் போடுறீங்க, இப்படி எல்லாம் பேசப்பட்டது.
எல்லா தொலைக்காட்சிக்கும் மிரட்டப்பட்டார்களா?
அப்ப என்ன காரணம்? விஜய் அரசியல் உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது, மற்ற கட்சிகளாலும் பார்க்கப்படுகிறது, திமுகவாலும் பார்க்கப்படுகிறது.
பார்க்கப்படுகிறது. இதுக்கிடையில வந்து சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் சொன்ன கருத்துக்கள் வந்து நான் வரவேற்கிறேன், இது வந்து ஒரு எதிர்காலத்துல எங்களுக்குள்ள ஒரு கூட்டணி அமைக்கக்கூடிய ஒரு அச்சாரமா கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு இடையில எல்லா தொலைக்காட்சிகளும் பேட்டியில நான் பார்த்திருக்கலாம்.
இல்ல, அதாவது சீமானுக்கு விருப்பம் இருக்கலாம், ஆனா விஜய்க்கு விருப்பம் இல்லை ஆமா, ஏன்னா சீமான் வந்து தமிழ் தேசியத்தினுடைய அதிமுக, தமிழக வெற்றி கழகம் என்பது விஜய் ஒரு திமுக.
சீமானோட சேர.
திமுக அதிமுக கூட்டு சேருமா? கூட்டு சேராது. சீமானுக்கு முதலமைச்சர் நாற்காலி மீது ஒரு கண், விஜய்க்கும்
முதலமைச்சர் மீது ஒரு கண்,
நாற்காலி மீது ஒரு கண். அப்போ ஒரு நாற்காலி ரெண்டு பேரும் அமர முடியாது. ஒரு நாற்காலி விஜய் நாற்காலியா, இல்ல சீமான் நாற்காலியா, அன்புமணி நாற்காலியா, திருமாவளவன் நாற்காலியா, இப்படி பல பேர் அந்த நாற்காலியின் மீது கண். அதனால சீமான் விஜய் கூட்டணி வருவதற்கு 100% வாய்ப்பே இல்லை.
சந்திரபாபு நாயுடு போல வந்து எப்படி பவன் கல்யாணை வச்சு நம்ம அரசியல் காய் நகர்த்தினாரோ அதே போல வந்து விஜய் வந்து கண்டிப்பா எனக்கு வந்து ஆதரவு தருவாருன்னு ஒரு நம்பிக்கையோட தானே எல்லா இடத்துலயும் பதிவு பண்றாரு.
இல்ல, அவருடைய நம்பிக்கை, அவருடைய ஆசை. ஆனா விஜயும் விஜயை சுற்றி இருக்கிற புஸ்ஸி ஆனந்தும் களத்திற்கு நாம் நேரடியாக நிக்கணும். விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், சீமான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதற்காக தமிழக வெற்றி கழகம் இயங்குகிறது இல்லை. இல்ல சீமா முதலமைச்சர் நான் இல்ல விஜய் முதலமைச்சர் ஆக்குற அறிக்கை விட சொல்லுங்க. சீமா ஒரு தம்பிகள் இருப்பானா, தும்பி எல்லாம் கிளம்பிடுவான். அப்போ இரண்டு பேருமே முதலமைச்சர் வேட்பாளர்கள். அப்படி இருக்கும்போது ஒருவர் ஒருவரை இணைத்துக் கொள்வது என்பது நடக்காத காரியம். அதற்கு வாய்ப்பே இல்லை. இரண்டு பேருடைய எதிர்முகாம் யாரு? அதிமுக, திமுக.
திமுக, அதிமுக.
இரண்டு பேரை பலவீனப்படுத்தாதான் நம்ம அதிகாரத்துக்கு போக முடியும், ஆட்சிக்கு போக முடியும். அப்ப இரண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா நீங்க யாரோ ஒருவருடைய அடையாளம் மறைக்கப்படும். அதனால அதுக்கு வாய்ப்பு இல்லை. விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அரசியலில் ஒரு தெளிவான பார்வை இதுவரை அமையப்படவில்லை. இனிமேலும் அமையப்படவில்லை என்று சொன்னால் விஜயுடைய அரசியல் எதை நோக்கி போக போகிறது என்பதுதான் பெரிய கேள்வி. தமிழ் தேசியமா, திராவிட தேசியமா, இந்திய தேசியமா, இந்து தேசியமா, இப்படி ஒரு பெரிய
பல கேள்விகள் இருக்கு.
அவரு இந்த கமலஹாசனை போல ஒரு குழப்ப தேசியத்துல தான் இருக்கார்.
நான் தமிழர்களுக்காக நிக்கிறேன், திமுக எதுக்குன்னு பகிரங்கமா சொல்ல மாட்டேங்கிறார். அரசியல் பேசக்கூடாதுங்கிறாரு. மாணவர்கள் அரசியலுக்கு வர சொல்றாரு, ஆனா மாணவர் கூட்டத்தில் அரசியல் பேசக்கூடாதுங்கிறாரு.
அதான் இது அதுக்கான மேடை இல்லைன்ட்டு.
நல்ல தலைவர் உருவாகணும். எதுக்கு தலைவர்? பள்ளிக்கூடத்துக்கா? பள்ளிக்கூடத்துக்கு முதல்வராக தான் ஆகணும்.
எல்லா துறையிலும் நல்ல தலைவர் வேணும் அப்படின்னு சொல்றாரு.
அப்ப அது அரசியல் தானே.
ம்.
நல்ல தலைவர்கள் வேணுங்கிறாரு. தலைவர் உருவாவது என்பது அரசியல் கற்றறிந்தால் தான் தலைவர் உருவாக முடியும். இந்த நாட்டை வழிநடத்துவது ஒரு அரசியல் தான்.
மாணவர்களுக்கு கண்டிப்பா அரசியல் தேவை அப்படின்னு தானே சொல்றாரு, பதிவு பண்ணியிருக்காரு.
ஆனா இந்த மேடையில நான் அரசியல் பேச மாட்டேன், முரண்பாடா இருக்க, முரண்பாடா இருக்க.
ஆமா, இது அதுக்கான இடம் இல்லை அப்படின்ட்டு. ம். ஏதாவது
மாணவ அல்லங்க, இந்த மாணவனுக்கு உன்னுடைய நண்பன் யார் எதிரி யாருன்னு காமிக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா. ம்.
அரசியல் பாடம் படிக்கிற மாணவனுக்கு அரசியல் சொல்லி கொடுத்தா தானே அவன் நாளைக்கு ஒரு தலைவரா வர முடியும்.
அதுக்கு முன்னாடி அவர் ஒரு பதிவு பண்றாரு, சில கட்சிகள் போலியான வாக்குறுதி கண்டு நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க, அவங்க வந்து சரியா வந்து இது பண்ணல, அதுக்காக தான் நான் வந்து ஒரு புதிய மாற்றத்தை அதாவது தலைவர்களை கொண்டு வர நான் நினைக்கிறேன் அப்படின்னு தானே சொல்றாரு. சில கட்சிகள் வாக்குறுதிகள் அது போல்டா சொல்லல.
இல்ல எந்த கட்சி நீங்க எதிரி அடையாளம் காட்டணுமா இல்லையா?
ம்.
நண்பன் யார் எதிரி யார்?
ம்.
நீ இந்த விக்கிரவாண்டி தேர்தல்னு இருக்கணும், நாடாளுமன்ற தேர்தல்னு இருக்கணும். அரசியல் என்பது 2 வருடம் கழித்து வருவதல்ல அரசியல்.
முன்கூட்டியே நம்ம எல்லாமே
திமுக ஆரம்பிச்சு, அண்ணா திமுக ஆரம்பிச்சு எம்ஜிஆர் உடனே களத்துக்கு வந்துட்டார். காத்து இருக்கவெல்லாம் இல்லை.
உடனடியா
72ல கருணாநிதி கட்சி விட்டு நீக்கினார். கணக்கை கேட்கிறார். நான் கணக்கு கேட்டேன் கருணாநிதி என்ன கட்சி விட்டு நீக்கிறாரு. அன்னைக்கே கட்சியை பதிவு பண்ணிட்டார்.
சொல்லிட்டே இருந்தாருன்னா ரஜினிகாந்த் போல ஆயிடுவாரு.
நீங்க எல்லாருமே ரோல் மாடல் யாரு? எம்ஜிஆர் தானே.
ஆமா ஆமா,
சினிமாக்கார அத்தனை பேருக்கும் எம்ஜிஆர் தான் ரோல் மாடல்.
எம்ஜிஆர் தான். ஆமா
72ல கருணாநிதி கட்சி விட்டு நீக்கினாரு. மக்களே கணக்கு கேட்டேன், கட்சி விட்டு நீக்கிட்டார். இதுதான் கோஷம்.
ஆமா,
தமிழ்நாடு முழுக்க போனார். கணக்கு கேட்டேன், கணக்கு கேட்டேன், கள்ள கணக்கு எழுதி வச்சு கருணாநிதி கணக்கு தர மாட்டேன்ட்டார்.
நல்லா அது எல்லா இடத்துலயும் வந்து பட்டி தொட்டி எல்லாம் போய் சேர்ந்தது.
அப்போ யார் நல்ல கட்சி இல்லாத யார் அந்த கட்சி?
ம். அது தெரியும்.
போலி வாக்குறுதி கொடுத்த கட்சி யார் சொல்லுமா இல்லையா?
ம். கண்டிப்பா.
அப்போ உன்னுடைய ரசிகனுக்கு சொன்னா தானே ரசிகன் ஊரு கூட கொண்டு போவான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் இந்த மேடை அல்ல அப்படின்னா இப்ப நடந்த 2 வருஷம் கழிச்சு சொன்னா ஞாபகம் வச்சிருப்பானா?
ம்.
கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு 2 வருஷம் கழிச்சு அறிக்கை விட்டா மக்கள் ஞாபகம் வச்சிருப்பானா? இல்ல. தூங்கும் போதும் அரசியல், எழுந்து எந்திரிக்கும் போதும் அரசியல்.
ஒவ்வொரு நிமிடமும் அரசியல், அரசியல், அரசியல்.
எதிரி யார் என்று மாணவர்களிடம் சொல்ல வேண்டும்.
உன்னுடைய நண்பன் யார், எதிரி யார், நீ யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது, இதை சொன்னா தானே அவன் தலைவனா வர முடியும்.
யாரு போட்டு கண்டிப்பா.
தலைவனா வர 2 வருஷம் வெயிட் பண்ணுனா 2 வருஷம் அப்ப எதையும் பேப்பரை படிக்கக்கூடாதா, நியூஸே பார்க்க கூடாதா? அதுவா ஆலோசனை? அப்போ விஜயை பொறுத்தவரை விஜய் ஒரு தெளிவான கொள்கை வகுப்பாளராக மாறணும். அந்த கொள்கை தமிழகத்துக்கு என்ன நன்மை பயக்கும், எது தீமை நடந்தது. போலியான வாக்குறுதி கொடுத்ததா சொல்றாரு. யார் போலியான வாக்குறுதி, யார் போலி?
அதை தெளிவுபடுத்து.
போலி யார், நண்பன் யார், நண்பன் யார், போலி யார், நீ யார், இதெல்லாம் தெளிவுபடுத்தினாதான் அரசியல்.
நிச்சயமா வந்து நாம பேசக்கூடிய அந்த கருத்துக்கள் அவருடைய கவனத்துக்கு போகும் என்று நாம் நம்புகிறோம். அதுக்கான பதிலை நாம் எதிர்பார்த்து காத்திருப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.